தேமுதிக பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை, இது வந்து தகவல் வந்து பொய்யான தகவல் அப்படின்னு தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திட்டவட்டமாக நேற்று சொல்லியிருந்தார். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி இழுபறி இருக்குது, ராஜ்யசபா சீட்டு வந்து அதிமுகவில் கொடுக்க முடியாது, நான்கு மக்களவை தொகுதி மட்டும்தான் ஒதுக்க முடியும்னு ஏற்கனவே அதிமுக சார்பாக திட்டவட்டமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில் முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன் பக்கம் ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் சுமூகமான முடிவு எட்டப்படாத சூழலில் தொகுதி பங்கீடு தேமுதிக கேட்கின்ற அந்த ஏழு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து அதிமுகவில் கொடுக்க முடியாத நிலையில் அவர்கள் வந்து ஒரு குழப்ப நிலையில் தான் தேமுதிக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டமாக நகர்த்தலாம், மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை தொடருவோம், அதில் வந்து ஒரு சுமூகமான முடிவு எடுக்க முடியுமான்னு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரு தரப்பிலும் தேமுதிக சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் பேச்சுவார்த்தைக்கு மீண்டும் நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பாக மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அந்த அழைப்பு வந்து தேமுதிக வந்து கருத்தில் கொள்ளாமல் அவங்க பேச்சுவார்த்தைக்கு எந்த விதமான ரிப்ளை கொடுக்காம, சரிங்க இந்த இத்தனை தேதியில் இத்தனை மணிக்கு நம்ம பேச்சுவார்த்தை தொடங்கலாம் அப்படின்னு தேமுதிக சார்பாக எந்த பதிலும் அதிமுகவுக்கு கொடுக்கல. ஆனால் அதிமுக அவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தாங்க. அந்த அழைப்புக்கு பதில் இல்லை. இந்த பதில் இல்லாத சூழல் வந்து இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் தேமுதிக ஈடுபடுறாங்களா அப்படின்னு பல ஊடகங்களும் செய்திகள் வெளியிட்டாங்க. அதை நம்ம கூட செய்தியாக பதிவிட்டிருந்தோம். ஆனால் அரசல் புரசலாக தேமுதிக பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற செய்தி ஓரளவுக்கு வந்தாலும் அந்த செய்தி உண்மை இல்லை அப்படின்னு தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்று திட்டவட்டமாக மறுத்தார். நாங்கள்லாம் பாஜகவில் எந்த நேரத்தையும் நாங்கள் கேட்கல, பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஈடுபடுவதற்காக எந்த ஒரு தகவலும் நாங்கள் பாஜகவுக்கு சொல்லலை, நேரத்தையும் நாங்கள் கேட்கல அப்படின்னு திட்டவட்டமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு அதிமுகவுடன் பேச்சுவார்த்தைக்கு ஏன் ஈடுபடலை? அப்போது அவங்களுக்குள்ள ஒரு டைலாமா இருக்குது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நமக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம கேட்கின்ற தொகுதியை வந்து பாஜகவில் கொடுக்க முடியும், அதிமுகவில் ஒரு இழுபறி இருக்குது, நம்ம கேட்கின்ற தொகுதி கொடுக்க மாட்டிருக்கிறாங்க, ராஜ்யசபா தொகுதி கொடுக்க மாட்டிருக்கிறாங்க, பர்டிகுலராக தேமுதிக கேட்கின்ற தொகுதி வந்து அதிமுக கொடுக்க மாட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் நம்ம பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நம்ம இந்த சீட்டு கிடைக்குங்கிறது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு தெரியும். தெரிந்தும் வந்து அதிமுகவோட கூட்டணி மூன்றாம் கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் ஈடுபடாத சூழலில் பாஜகவுடன் தான் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து நேற்று ஒரு வைரலாக பரவியது. அதற்கு திட்டவட்டமாக மறுத்தாங்க. ஆனாலும் மீண்டும் இந்த காணொலி மூலியமாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னன்னா, தேமுதிக வந்து பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பல்வேறு வியூகங்களை பாஜக வகிக்கிறது. எப்படி இருந்தாலும் தேமுதிகவும் நம்ம பக்கம் கொண்டு வரணும், பாஜகக்குள்ள கொண்டு வரணுங்கிறது பாஜக தீவிரமான முயற்சியில் ஈடுபடுறாங்க. பேச்சுவார்த்தைக்கும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பொறுப்பாளர்களிடம் தொடர்ந்து பாஜக முயற்சி பண்றாங்க பேசுறதுக்கு. ஸோ பேச்சுவார்த்தை கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில தேமுதிக வந்து இன்று மாலை அல்லது நாளை இல்லை இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள தேமுதிக பாஜகவுடன் கூட்டணிக்குள்ள பேச்சுவார்த்தையில ஈடுபட வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்மளும் பொறுத்து இருந்தால் பார்ப்போம். அதே நேர நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா சீட்டில் வந்து நமக்கு அதை உறுதிப்பாடாக நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு மாற்றம் இல்லை. எங்களுடைய உரிமையை நாங்கள் கேட்குறோம். தேமுதிக கட்சி வந்து புரட்சி தலைவர் புரட்சி நம்ம விஜயகாந்த் அவர்கள் இருந்த பொழுது கட்சி வந்து எப்படி வந்து பலம் பொருந்திய கட்சியாக உருவாக்குனாரோ அந்த கட்சி வந்து இன்றைக்கி மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது. நாங்கள் ராஜ்யசபா சீட்டு கேட்குறதுல எந்த அளவுக்கு எங்களுக்கும் அது உரிமை இருக்குது அப்படிங்கிறத அவங்க உரிமையை கேட்குறாங்க. அது தப்பு கிடையாது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே பாமக கூட்டணியில் ஒரு இழுபறி இருக்குது, அவங்க பாஜகக்குள்ளே போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தற்போது நிலவுது. தேமுதிகவும் பாஜகவில் போயிடக்கூடிய போய் கூட போயிடக்கூட வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கிற இந்த சூழலில் அதிமுக ஏன் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை தீவிரமாக அவர்களை அழைத்து அவர்கள் கேட்கின்ற தொகுதி ஏன் ஒதுக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி ஏன் தயக்கம் காட்டுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் இருக்க போகிறது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு போட்டி வந்து அதிகமாக நிலவக்கூடிய தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இதில் பாஜக வந்து அதிக முயற்சி எடுத்து ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை பிளான் பண்ணி தமிழகத்தில் வேகம் எடுக்கிறாங்க. இந்த வேகத்தை எல்லாம் எப்படி ஈடு கொடுத்து ச எதிர்க்க போகிறாங்க அப்படிங்கிறத பல்வேறு வியூகங்களும் அரசியல் வட்டாரத்தில் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் வியூகங்களை சரியாக வகுப்பு வகுக்கவில்லை என்றால் அவர் நிற்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவர் பாஜகவை எதிர்த்து இந்த தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது மிகப்பெரிய தைரியம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதில் மறுப்பதற்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. அவர் எதிர்க்கிறார் அப்படின்னா அவருக்கு அந்த துணிச்சல் இருக்குது, அந்த வேகம் இருக்குது. அதிமுக மிகப்பெரிய கட்சியை வந்து வழிநடத்தக்கூடிய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பிலிருந்து அவர் செய்கிறது சரிதான். இருந்தாலும் பாஜக எதிர்த்து அவர் தனியாக ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கத்தான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவை தன்வசம் படுத்தியோ தேமுதிகவையும் தன்வசப்படுத்தியோ இந்த கூட்டணியை வடிவமைப்பாரா அல்லது இரண்டு கட்சிகளும் கோட்டை விட்டு இவர் தனியாக நின்று எப்படி அதை ஜெயிக்க போறார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. பாமக பாஜகவுடன் கூட்டணி வைத்து விடுவார்கள் என்ற பேச்சு வந்து தொடர்ந்து கொண்டே இருக்குது. அந்த பேச்சுவார்த்தை வார்த்தை வந்து மறைமுகமாக பேசுகிறாங்க. அதனுடைய தொகுதி பங்கீடு அவர்கள் கேட்கின்ற தொகுதி பாஜக கொடுத்தாக்க என்றோ அல்லது நாளையோ வந்து உறுதி செய்யப்பட்டுவிடும் என்ற தகவலும் இருக்கிறது. தேமுதிக கூட்டணிக்குள்ள பேச்சுவார்த்தை நான் ஈடுபடலைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மறைமுக பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிறது அரசியல் வட்டாரங்களை பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் யார் யார் யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதியை வெல்வார்கள், யார் தோல்வியை தழுவார்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.